இன்னைக்கு வீடியோவில் காஞ்சிபுரம் மாவட்டம் எலும்பியான்கோட்டூர் என்கிற கிராமத்தில் அமைந்திருக்கிற தெய்வநாயகேஸ்வரர் திருக்கோயிலை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். தெய்வநாயகேஸ்வரர் திருக்கோயில் இரநூத்தி எழுபத்தி ஆறு தேவாரம் பாடல் பெற்ற சிவஸ்தலங்களில் இரநூத்தி நாற்பத்தாறாவது தேவார தலமாகும். இது தொண்டை நாட்டின் பதிமூன்றாம் தேவாரம் பாடல் பெற்ற சிவஸ்தலமாகவும் விளங்குகிறது. இந்த கோயில் பல்லவ மன்னர்களின் ஆட்சி காலத்தில் தான் கட்டப்பட்டிருக்கு. பின்பு வந்த சோழ மற்றும் விஜயநகரத்து ஆட்சி காலத்தில் மறுசீரமைக்கப்பட்டு கட்டப்பட்டிருக்கலாம் என்று சொல்கிறாங்க. தேவர்கள் படைக்கு தலைமையேற்று சம்மாரத்திற்கு சென்றதால் இத்தலத்தின் சிவன் தெய்வநாயகேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். அரம்பையர்களுக்கு அருளியதால் அரம்பேஸ்வரர் என்று மற்றொரு பெயராலும் அழைக்கப்படுகிறார் சிவன். இதனால் அரம்பையங்கோட்டூர் எனப்படும் இத்தலத்தின் பழமையான பெயர் காலப்போக்கில் எலும்பியான்கோட்டூர் என்று மாறியது. இந்த கோயிலோட புராண வரலாறுபடி தேவர்களை கொடுமைப்படுத்தி வந்த திரிபுர அசுரர்களை சம்மாரம் செய்வதற்காக மரமல்லிகை வனமாக இருந்த இவ்வழியா சிவன் சென்றிருக்கிறார். அப்போது சிவனுடன் சென்ற தேவர்கள் விநாயகரை வணங்காமல் சென்றிருக்கிறாங்க. கோபமடைந்த விநாயகர் சிவனது தேரின் அச்சை முறித்துள்ளார். தேர் நிலை குலைந்து சாயும் போது மகாவிஷ்ணு தேரை தாங்கி பிடித்துள்ளார். அப்போது சிவன் கழுத்தில் அணிந்திருந்த ஒரு மாலை இவ்விடத்தில் விழுந்தது. மாலை விழுந்த இடத்தில் சுவாமி சுயம்பு மூர்த்தியாக எழுந்தருளினார். கிழக்கு நோக்கி அமைந்திருக்கிற இந்த கோயிலுக்கு வாசல் பகுதி மட்டும் மேற்கு நோக்கி அமைந்திருக்கு. கோயிலோட வெளிப்பிரகாரத்தில் முருகர், வள்ளி தெய்வானை மற்றும் விநாயகரின் சன்னதியை காணலாம். இந்த கோயிலோட தலவிருட்சகம் மரமல்லிகை, தீர்த்தம் மல்லிகா புஷ்கரணி. தெற்கு நோக்கி அம்பாள் கனககுசாம்பிகை சன்னதி தனியாக அமைந்திருக்கு. இங்கு நடக்கும் திருவிழாக்கள் குரு பெயர்ச்சி, மகா சிவராத்திரி, ஆருத்ரா தரிசனம், திருக்கார்த்திகை, ஆடிப்பெருக்கு. இங்கு நடக்கும் நேர்த்தி கடன்கள்: குரு தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் யோக தட்சிணாமூர்த்தியை அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்து வணங்கினால் தோஷம் நீங்கும் என்பது நம்பிக்கை. கோயிலோட மூலவர் சன்னதியை காட்டுவதற்கு அனுமதி இல்லை. கோயில் உள்பிரகாரத்தில் சூரியன், சந்திரன், நால்வர் சன்னதி, விநாயகர், தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா, துர்க்கை மற்றும் சண்டிகேஸ்வரர் சன்னதியை காணலாம்.
ஒரு சமயம் சிவத்தலங்களுக்கு சென்று பதிகம் பாடிய திருஞான சம்பந்தர் இவ்வழியாக திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது சிறுவன் வடிவிலும் மற்றும் முதியவர் வடிவிலும் சென்ற சிவன் அவரிடம் இவ்விடத்தில் சிவன் குடிகொண்டிருக்கிறார், அவரை குறித்து பதிகம் பாடு என்றார். அதன்படி இங்கு வந்த சம்பந்தர் சிவன் இருந்த இடத்தை தேடிவிட்டு அவரை காண முடியவில்லை என்று திரும்பினார். மீண்டும் பசு வடிவில் சென்று அவரை மறித்து சிவன் தான் இருக்கும் இடத்தை காட்டினார். அதன் பின் சம்பந்தர் சிவனை குறித்து பதிகம் பாடினார். அரம்பையர்களான, அதாவது தேவலோக கன்னிகள் ரம்பை, ஊர்வசி, மேனகை ஆகிய மூவரும் இத்தலத்தில் வந்து தங்களது அழகு என்றும் குறையாது இருக்க அருளும்படி சிவனை வேண்டி தவம் இருந்தனர். அவர்களுக்கு சிவன் யோக தட்சிணாமூர்த்தியாக காட்சி தந்து என்றும் இளமையாக இருக்கும்படி அருளினார். இவர் கோஷ்டத்தில் சின் முத்திரையுடனான வலக்கையை இதயத்தில் வைத்தபடி வலது பாதத்தை மடக்கி யோகப்பட்டையுடன் அபூர்வ திருக்கோலத்தில் காட்சி தருகிறார். பேரின்ப நிலையில் உள்ள இவரை வணங்கினால் காண்போரை வசீகரிக்கும் முகப்பொலிவையும் மன அழகையும் பெறலாம். குறிப்பாக பெண்கள் வணங்கினால் கூடுதல் அழகை பெறுவர் என்பது நம்பிக்கை. தட்சனால் சாபம் பெற்ற சந்திரன் இங்குள்ள மல்லிகா புஷ்கர்ணி தீர்த்தத்தில் நீராடி சுவாமியை வணங்கியுள்ளார். இதில் நீராடி சுவாமியை வணங்கினால் மறுபிறவி இல்லை என்பது நம்பிக்கை. இந்த கோயிலை நீங்கள் விசிட் பண்ணணும்னு நினச்சா இந்த கோயிலோட லொக்கேஷனை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க.